நீலகிரி மாவட்டம் குன்னூர் தாலுகாவிற்கு உட்பட்ட பைகமந்து கிராமத்தில் சுமார் நூற்றி எண்பது குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் குன்னூர் செல்ல சுமார் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரமும் கேத்தி செல்ல இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரமும் உள்ள நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தங்கள் ஊருக்கு சேர்ந்த பாதி பூமி சுமார் எண்பது ஏக்கர் நிலம் தொட்டபெட்டா பஞ்சாயத்துக்கு சொந்தமாகவும் மீதி பூமி கேத்தி பஞ்சாயத்துக்கு உள்ளதால் சட்டமன்ற தேர்தலில் குன்னூர் சட்டமன்ற தொகுதிக்கும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்தலில் உதகை தொகுதியிலும் இருந்ததாக கூறும் அவர்கள், தங்களது ஆதார் அட்டை குன்னூர் தொகுதிக்கும் குடும்ப அட்டை உதகை தொகுதிக்கும் உள்ளதால் தங்களது முகவரியில் மிகப்பெரிய குளறுபடி உள்ளதாகவும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலை புறக்கணிக்க முடிவு செய்ததாகவும் அரசு அதிகாரிகள் கேட்டுக்கொண்டதால் அந்த தேர்தலில் வாக்களித்ததாகவும் தற்போது எண்பத்தி எட்டு கிராம பஞ்சாயத்துகளுக்கு புதிதாக தமிழ்நாடு அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. இந்த ஆணையில் தங்களது பைகமந்து கிராமம் இடம்பெறவில்லை. இதனால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் எனவே தங்களது கோரிக்கைகளை ஏற்று பைகமந்து கிராமத்தை தொட்டபெட்டா பஞ்சாயத்திற்கு மாற்றித் தர வேண்டும் என இன்று அக்கிராமத்தை சார்ந்தவர்கள் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரோ அவர்களை சந்தித்து மனு அளித்தனர்.
நாங்கள் பைகமந்து கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். எங்களோட ஊர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பஞ்சாயத்துக்கு உட்பட்டு குளறுபடியில் இருக்குது. இது வந்து கேத்தி பஞ்சாயத்துக்கும் தொட்டபெட்டா பஞ்சாயத்துக்கும் இடையில நாங்கள் செஞ்சுட்ருக்கோம். பாதி பூமி அங்கேயும் பாதி பூமி இங்கேயும் நான் எங்களோட பூமியில் இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நாங்கள் கலெக்டருக்கு மனு கொடுத்து அந்த அப்போ அந்த எலெக்ஷன்லேயே நாங்கள் பாய்காட் பண்ணுறதுக்கு அப்போ சொல்லியிருந்தோம். அப்போ அதிகாரிகள்லாம் வந்து பேசி சரி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி புதுசாக வந்த எண்பத்தெட்டு லிஸ்ட்டில் எல்லாம் வில்லேஜ் பஞ்சாயத்தால் பிரிச்சு வந்துருக்கு. அதில் எங்களோட பைகமந்து ஊர் வரல. அதனால் இப்போ மறுபடியும் ஒரு மனு கொடுத்து இதை சரி பண்ணி கொடுக்க சொல்லி வந்திருக்கோம். கட்டாயம் இப்போ சரி பண்ணி தரோம்னு நம்பிக்கையில் வந்திருக்கோம். இப்போவும் சரி பண்ணலைன்னா நாங்கள் அடுத்த எலெக்ஷன் வந்து இந்த வரப்போகிற எலெக்ஷன் பாய்காட் பண்ணுவோம். ரேஷன் கார்டு எல்லாத்தையும் இந்த அடுத்த வீக்கில் நாங்கள் சப்மிட் பண்ணுறதா நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். உள்ள கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்கும் எங்களோட வில்லேஜில். ஸோ இதை வந்து கட்டாயத்தை கவர்மெண்ட் எடுத்து எங்களுக்கு சரி பண்ணி தரணும்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகுண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.